அந்த எட்டு கிலோமீட்டர் இருக்கின்ற அவ்வளவு பெரிய ஒரு பொருள் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல வந்துட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒளியின் வேகத்தை விட மிக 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 அதிகம். கரெக்டா ஒரு கோடு போட்ட அளவு அப்படியே போயிட்டு இருக்கு. அது இப்போதைக்கு இன்னைக்கு நம்ம நவம்பர் எண்டில் உட்காந்து பேசும்போது சூரியனுக்கு பேக் சைட் போயிருக்கு. இது வந்து நான் கிராவிடேஷன் ஆக்சிலரேஷன் அதுல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உள்ள போகும்போது அந்த நட்சத்திரத்தினுடைய நட்சத்திரமாக இருந்தால் அதனுடைய வாலெல்லாம் இது பண்ணி துகள்கள் அந்த ஈர்ப்பு விசையில நொறுங்கி தூளாகி வெளியில வரணும். ஆனால் இதுல அந்த மாதிரி வெளியில வந்த மாதிரி இல்லை. இந்த தமிழ் ஆடியோ இருந்து இருந்தால் அந்த சிக்னல் எப்போவோ வந்து ரீச் ஆயிருக்கும். அப்போ அந்த சிக்னல் வந்த பாதை பார்க்கும்போது அந்த சிக்னலுடைய டீகோடிங் கண்டிப்பாக தமிழில் தான் இருந்திருக்கும். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. சமீபத்தில் நம்ம galaxy யில் வந்திருக்கின்ற புதியதான ஒரு பொருள், அது ஏலியனா, ஸ்பேஸ்ஷிப்பா, இல்லை அது கோமெட்டா அப்படின்றத பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். பூமியை நெருங்கும் alien சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அப்போவே ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே நம்ம கணிச்சதில் வந்து அது ஏலியனாக தான் இருக்க சான்ஸ் இருக்குது, அதாவது ஒரு ஸ்பேஸ்ஷிப்பாக தான் இருக்க வேண்டும், அது கோமெட்டாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அதை நிரூபிக்கின்ற வகையில் சில தகவல்கள் இன்னும் க்ளோஸாக நமக்கு கிடைச்சிருக்கு. அதை மக்களுக்கு புரிய வைக்கலாம் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. இப்போ அட்லஸ் த்ரீ I Atlas இதுதான் இப்போ வானிலையில் இப்போ புதுசாக நிகழ்ந்துகிட்டு இருக்கின்ற ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு டாபிக்காக இருக்கின்றது. இந்த அட்லஸ் வந்து இது வரைக்கும் வந்த வால் நட்சத்திரம், இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கனாக்கா வால் நட்சத்திரம் தான் வந்து பூமியை இந்த மாதிரி நெருங்கும், வால் நட்சத்திரம் தான் வருது, ஆனால் இந்த பூமி உருவாவதற்கு முன்னாடி இருந்து வர அந்த வால் நட்சத்திரமாக இது இருக்கின்றது. இந்த கார்பன் துகள்களை வச்சு நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஓல்டு காமெட்டா இருக்கு வால் நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது பூமியை நெருங்குது பூமியை நெருங்குது வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பத்தி கிட்ட வர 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 அது வந்து வால் நட்சத்திரம் தான் சொல்லிக்கிட்டு இருந்த சயின்டிஸ்ட் கூட இப்போ இல்லை, அது ஏலியனாக ஏலியன்ஷிப்பாக இருக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு நாலஞ்சு ரீசன் வந்து நமக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண முடிகிறது. அந்த வால் நட்சத்திரத்தினுடைய பரப்பு, அதாவது அது எவ்வளவு பெருசு இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு எட்டு கிலோமீட்டர் ரேடியஸ் இருந்ததுனாக்கா எவ்வளவு பெருசு இருக்குமோ ஒரு எட்டு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக அந்த மூவிங் ஆப்ஜெக்ட் இருக்குது. அது வால் நட்சத்திரமா ஸ்பேஸ்ஷிப்பான்றது இன்னும் நான் யாரும் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலை. அந்த எட்டு கிலோமீட்டர் இருக்கின்ற அவ்வளவு பெரிய ஒரு பொருள் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல வந்துட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒளியின் வேகத்தை விட மிக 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 அதிகம். ஒரு அவருக்கு ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் கடக்குதுனாக்கா அது எவ்வளவு ஒரு ஸ்பீடாக வரும்ன்றதை வந்து நம்ம நினச்சி பார்க்கணும். நம்மளுடைய இப்போ இருக்கின்ற பூமியில் இருக்கின்ற டெக்னாலஜியில் கூட அவ்வளோ ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடு போகிற எந்த ஜெட்டோ எதுவுமே கிடையாது. ஆனால் அவ்வளோ ஸ்பீடில் இந்த வால் நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. வால் நட்சத்திரமா இல்லை ஸ்பேஸ்ஷிப்பான்றது இன்னும் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. அந்த பொருள் வந்து கொண்டு இருக்கின்றது. இப்போ பூமியும் அதர் கோள்களும் சூரியனை ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் சுத்திக்கிட்டு இருக்கு. தன்னைத்தானே பூமி சுத்தி கொண்டு சூரியனை சுத்துவது கூட ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் சுத்தி கொண்டிருக்கின்றது. இதுதான் நார்மல் ப்ரொசீஜர், நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆப்ஜெக்ட் வந்து கிளாக் வைஸ்ல சுத்துது. இது வந்து விஞ்ஞானிகளுக்கு மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை கொடுத்த ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஸோ இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதனுடைய ஸ்பீடு ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வந்துட்டு இருக்கு. என்னதான் ஒரு வால் நட்சத்திரமோ இல்லை எதுவோ வந்தா கூட அவ்வளோ ஸ்பீடு வர்றதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, அதீத ஒளி, அதாவது நார்மலா ஒரு சூரியன் கிட்ட இருந்து போகும்போது அந்த சூரியன்ல இருந்து எடுக்கிற ஒளி தான் அந்த வால் நட்சத்திரங்களை அந்த கோமெட்ல படும். அது ஒரு மாதிரி ஒரு குறைஞ்ச ஒளியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஆப்ஜெக்ட்ல இருந்து வர்றது அதீத ஒளியாக இருக்கின்றது. வேற வேற கலர்ல இருக்கு, ப்ளூ கலரா மாறுது, கிரீன் கலரா மாறுது. இந்த மாதிரி மாறுறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பாயிண்ட் சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னாக்கா, அந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் வந்துட்டு இருக்கும்போது நார்மலா ஒரு கோமெட்ல இருக்கின்ற அந்த மெட்டீரியல் கண்டென்ட்ஸ் அது பார்த்தோம்னாக்கா நார்மலா அதுல வந்து அயன் கண்டென்ட் நிறைய இருக்கும், நிக்கல் கண்டென்ட் கம்மியா இருக்கும். நிக்கலுங்கிறது என்னன்னாக்கா இயற்கையில இருந்து ரொம்ப அதிகமா கிடைக்காத ஒரு பொருள். அது வந்து ஃபேக்டரிஸ்ல யூஸ் பண்ணும்போது செயற்கையா பண்ணும்போது அந்த நிக்கல் என்ற பொருள் அதிகமா வரும். ஆனால் இந்த வால் நட்சத்திரத்துல அயன் கண்டென்ட் இரும்பு கம்மியாகவும் நிக்கல் கண்டென்ட் நிறைய இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்பேஸ்ஷிப்பாக தான் இருக்கணும் அப்படின்றது விஞ்ஞானிகள் ஒரு கருத்து தெரிவிக்கின்றார்கள். மேலும் இது நான் சொன்னேன் இல்லைங்களா, கிளாக் வைஸ்ல வந்துட்டு இருக்கும்போது சூரிய குடும்பத்துல உள்ள நுழைஞ்சு கரெக்டா ஒரு கோடு போட்ட அளவு அப்படியே போயிட்டு இருக்கு. அது இப்போதைக்கு இன்னைக்கு நம்ம நவம்பர் எண்டில் உட்காந்து பேசும்போது சூரியனுக்கு பேக் சைட் போயிருக்கு. சூரியனை கடந்து பேக் சைட் போயிருக்கு. அந்த பக்கம் என்ன நடக்கிறதுங்கிறது நமக்கு இது வரைக்கும் தெரியாது. அது திரும்ப சூரியனை கடந்து இந்த பக்கம் வரும்போது தான் நமக்கு அதை பத்தி தெரிய வரும். ஸோ இந்த விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, சூரியன் கிட்ட போகும்போது அந்த பெரிஃபரல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிஃபரல் பாயிண்ட்ங்கிறது என்னன்னாக்கா அது ஒரு புள்ளி, சூரிய புள்ளி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுல தான் அந்த கிராவிட்டி இருக்கும். இப்போ அந்த சூரியனை நெருங்கும் போது அந்த பெரிஃபரல் பாயிண்ட் கிட்ட போன உடனே அது என்ன ஆகுதுனாக்கா இன்னும் ஸ்பீடு அதிகரிக்குது. அந்த மாதிரி ஆகிறதுக்கான சான்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது வந்து நான் கிராவிடேஷன் ஆக்சலரேஷன் அதுல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம இங்க இருந்து ஒரு செயற்கைக்கோள் அனுப்பிச்சா கூட பூமியில இருக்கின்ற அந்த ஈர்ப்பு விசையில போயிட்டு ஒரு நிலவோ இல்லை வேற எங்கேயோ போனாக்கா ஒரு மார்ஸுக்கு போகும்போது அதனுடைய ஈர்ப்பு விசையை கொடுத்து அது இருக்கிற மாதிரி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்குது எந்த ஒரு செயற்கைக்கோளாக இருந்தாலும். ஆனால் அதையும் மீறி ஒரு சூரியனுடைய இழுப்பு சக்திக்கு எதிராக இந்த கோமெட் வந்து போயிட்டு இருக்கு. அந்த ஆப்ஜெக்ட், அது கோமெண்ட்டோ இல்லை ஒரு ஸ்பேஸ்ஷிப்போ what ever it is, இது இயற்கைக்கு எதிரான ஒரு செயல். அவ்வளோ ஸ்பீடு போயிட்டு இருக்காது. கிராவிட்டியை மிஞ்சி, சூரியனுடைய கிராவிட்டியும் மிஞ்சி அந்த ஈர்ப்பு விசையும் மிஞ்சி அதுக்கு எதிர் திசையில போயிட்டு இருக்கு. அங்க போகும்போது ஆக்சுவலா இன்னும் ஸ்பீடு எடுக்குது. அது அப்படி எடுக்கிறதுக்கான சான்ஸ் கிடையவே கிடையாது. அந்த உள்ள போகும்போது அந்த நட்சத்திரத்தினுடைய நட்சத்திரமாக இருந்தால் அதனுடைய வாலெல்லாம் இது பண்ணி துகள்கள் அந்த ஈர்ப்பு விசையில நொறுங்கி தூளாகி வெளியில வரணும். ஆனால் இதுல அந்த மாதிரி வெளியில வந்த மாதிரி இல்லை. கடைசி பாயிண்ட் அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, அந்த நட்சத்திரத்துல இருந்து வருகின்ற அந்த பொருள்ல இருந்து வருகின்ற வால் வந்து பேக் சைட்ல தான் வால் மாதிரி தெரியணும் சூரியன் கிட்ட இருந்து போகும்போது. ஆனா இது ஃப்ரண்ட் சைட்ல அந்த புகை, அந்த மிஸ்ட்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி இருந்துட்டு ஃப்ரண்ட்ல விட்டுக்கிட்டு போகுது. இந்த மாதிரியான ஒரு பொருள் வந்து போகிறதுக்கு இயற்கையான பொருளாக இருக்க சான்ஸே கிடையாது. ஸோ இதனால இது வந்து ஸ்பேஸ்ஷிப்பாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கான்வர்சேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கின்ற இந்த நேரத்துல இந்த நவம்பர்ல அது சூரியனை சூரியனுக்கு பேக் சைட் போச்சு. சூரியனுக்கு முன்னாடி நம்ம பூமி இருக்கு, சூரியனுக்கு பேக் சைட் போயிட்டதுனால நம்மளால அதை ஃபுல்லா பார்க்க முடியாது. சூரியனை அதை கடந்து திரும்ப சொன்ன மாதிரி கிளாக் வைஸ்ல வந்துட்டு இருக்காது. திரும்ப சூரியனை தாண்டி முன்னாடி இந்த பக்கம் வரும்போது ரைட் சைட்ல திரும்ப நம்ம பார்க்கும்போது பூமிக்கு இன்னும் கொஞ்சம் அருகாமையில் இருக்கும். அது என்னன்ற ஃபுல் விவரத்தை கண்டுபிடிச்சிடுவாங்க. இதுல ஒரு சின்ன விஷயம் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நடந்திருக்காது. என்னன்னு கேட்டாக்கா, அந்த இடத்துல இருந்து அந்த வந்து கொண்டிருக்கின்ற அந்த பொருள், அந்த ஆப்ஜெக்ட்ல இருந்து ஒரு சிக்னல் வந்திருக்கு. சவுத் ஆப்பிரிக்கால இருக்கின்ற ஒரு சேட்டலைட், அதாவது இந்த சிக்னல் ரிசீவர்ல வந்து அந்த சிக்னல் வந்து பதிஞ்சிருக்கு. அந்த சிக்னலை ஆராய்ச்சி பண்ணும்போது அது என்ன சிக்னலாக இருக்கின்றனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இவர்கள் அமெரிக்காவிலிருந்து அனுப்பிச்ச வாயோஜர் ஒன் அண்ட் டூ, அந்த வாயோஜருக்கு வந்த சிக்னல் எந்த இடத்தில் இருந்து வந்ததோ அதே சைட்ல இருந்து தான் இந்த சிக்னலும் வந்திருக்கு. ஸோ இது வந்து அப்போது இருந்து வந்திருக்கின்ற சிக்னலாக இருப்பதனால் இது செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்பேஸ்ஷிப்பாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் முடிவு பண்றாங்க. சரி, இந்த இடத்துல நான் ஒரு சின்ன பாயிண்ட்டை இங்க சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வாயோஜர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அமெரிக்கா ஒரு எழுபது வருஷம் முன்னாடி ஐம்பது வருஷம் முன்னாடி ஏவிய அந்த ஒரு வாயோஜர் ஒன் அண்ட் டூல ஏற்கனவே ஒரு சிக்னல் வந்திருக்கு. அதுல வந்து இந்த கோல்டன் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல எல்லா விதமான உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மொழிகளிலும் நாங்கள் உலகம் இது இங்கே இருக்குது, இங்கே அனிமல்ஸ் இந்த மாதிரி இருக்குது, மனிதர்கள் இப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் welcome இப்படின்றத வந்து பல மொழிகளில் அவங்க அந்த தகடுல பதிச்சு அனுப்பிச்சிருந்தாங்க வாயோஜூரில். அதில் ஒன்னே ஒன்று அந்த காலத்தில் இவங்க மிஸ் பண்ணது தமிழில் அங்கே அனுப்பலை, தமிழில் அங்கே எழுதப்படவில்லை. வணக்கம் நான் தமிழன் இப்படின்றத வந்து எழுதி அனுப்பல. அங்கே வெல்கம்னு சொல்லியிருக்காங்க இங்கிலீஷில், பிரான்ச் இருக்குது, ஜெர்மன் இருக்குது, இந்த மாதிரி பல லாங்குவேஜில் அனுப்பி வைத்தாலும் எழுதி வைத்தாலும் அந்த ஆடியோவில் ஒரு தமிழ் ஆடியோ இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ் ஆடியோ இருந்து இருந்தால் அந்த சிக்னல் எப்போவோ வந்து ரீச் ஆயிருக்கும். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா, நீங்க அந்த காலத்துல பிரமிடுகள் ஏலியன்களால் தான் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பல கோட்டைகள் பல கோயில்களை ஏலியன்கள் தான் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாயன்கள் காலத்தில் இருந்து ஏலியன்களுக்கும் மாயன்களுக்கும் தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. தமிழர்கள், அதாவது தமிழர்கள் அழிந்து போன குமரி கண்டத்தில் தான் ஏலியன்கள் வந்து பல கோயில்களும் பல பிரமிக்கத்தக்க கட்டடங்களும் கட்டினார்கள் அப்படின்றது உண்மை. ஸோ அந்த காலத்துல என்ன பேசியிருப்பாங்க? தமிழ் தான் பேசிட்டு இருந்தாங்க. தமிழை தவிர வேற எந்த லாங்குவேஜும் அப்போ டெவலப் ஆகல. பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நான் சொல்கின்றேன். இந்த spaceship வர்றது வந்து அதுக்கு முன்னாடி பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து வர spaceship வந்து என்பதை இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அந்த வாயேஜர் ஒன் அண்ட் டூல வந்து அந்த தமிழ் லாங்குவேஜில் அட்லீஸ்ட் வணக்கம் நாங்கள் தமிழர்கள், இவங்க நாங்கள் பூமியிலிருந்து பேசுகிறோம் அப்படின்னு ஏதாவது சொல்லி இருந்தாக்கா இந்த லாங்குவேஜ் சிங்க்ரனைஸ் ஆயிருக்கும், உடனே வந்திருக்கும். இப்ப சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்திருக்கின்ற அந்த சிக்னலும் டீகோடு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட தமிழாக இருப்பதாக வதந்தி. அது நமக்கு கரெக்டா தெரியல, ஏன்னா இன்னும் நாசால இருந்து நமக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்கல. நாசால கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டெலஸ்கோப் நல்ல அதிநவீன டெலஸ்கோப்லாம் அவங்க வச்சிருக்காங்க. ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் இப்போ அனுப்பிச்சிருக்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல் டெலஸ்கோப், அதுல கண்டிப்பா பதிவாகி இருக்கும். நாசா கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இது டெம்பரரி ஷட் டவுனா இருக்கு யூஎஸ்ல, அதனால எங்களுக்கு டேட்டா இன்னும் நாங்கள் அனலைஸ் பண்ணல, டெம்பரரி ஷட் டவுன் முடிஞ்ச உடனே நாங்கள் அனலைஸ் பண்ணிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பல விஞ்ஞானிகளுக்கு ஏற்றுக்கொள்ள கூடியதாக இல்லை. ஏனென்றால் அவங்க எதையோ மறைக்கிறாங்க அப்படின்றத இது பண்ணாங்க. அவங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாங்க, ஆனால் வெளியில சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. இப்ப நம்மளுக்கு ஜென்ரலா பார்க்கும்போது என்ன கருத்துனாக்கா, அந்த சிக்னல் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து விழுந்திருக்கு அப்படின்னாக்கா, ஆரிஜின் இந்த மக்கள் உருவான இடம் அந்த குமரி கண்டத்தினுடைய முனை தான் சவுத் ஆப்பிரிக்கா. நீங்க நல்லா பாத்தீங்கன்னாக்கா குமரி கண்டம் கடல்ல மூழ்கி போயிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு அப்புறம் குமரி கண்டம், குமரி கண்டத்துக்கு அப்புறமாக சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த இந்தியா என்ற அந்த முனை தமிழ்நாடு தெரியாமல் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தான் அந்த சிக்னல் அனுப்புறாங்க. அப்போ அந்த சிக்னல் வந்த பாதையை பார்க்கும்போது அந்த சிக்னலுடைய டீகோடிங் கண்டிப்பாக தமிழில் தான் இருந்திருக்கும், இருக்கணும் அப்படிங்கிறது அனுமானம் பல விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஸோ இந்த இதுல நம்ம தமிழை வச்சு தமிழ்ல இருந்து அந்த சிக்னல் அனுப்பி இருந்தாக்கா ஒருவேளை அவங்க படிச்சுட்டு நமக்கு இம்மிடியட்டா ரிப்ளை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது பல விஞ்ஞானிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இருந்தாலும் இன்னும் ஒரு டிசம்பர் எண்டில் அந்த சூரியனை தாண்டி திரும்ப அது வலது பக்கம் வந்து கொண்டு இருக்கின்ற பொழுது விஞ்ஞானிகள் திரும்ப அந்த ஆப்ஜெக்டை பார்த்துருவாங்க. பார்த்துட்டாக்கா இன்னும் கொஞ்சம் கிட்ட இருக்கும். கிட்ட இருக்கும்போது அது என்னன்றது புரிஞ்சிடும். ஆனால் ஒன்னே ஒன்று வந்து தெளிவாக சொல்றாங்க, அதனால பூமிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, அது பல கோடி மைல்களுக்கு அந்த பக்கம் இருக்கின்றது. ஆனால் ஒரு வேவு பார்ப்பதற்காக வந்த ஒரு ஏலியன்ஷிப்பாக இருக்கலாம். ஆனால் இம்மிடியட்டாக அந்த நாள் நமக்கு பூமிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லைன்னு சொல்றாங்க. அது ஒரு நமக்கு நிம்மதி. ஆனால் திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம், அந்த சிக்னலை ஆராய்ச்சி பண்ணி ஒரு தமிழ் கோடிங் பண்ணி தமிழ்ல அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்தாக்கா கண்டிப்பாக அதிலிருந்து வேற சிக்னல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும்ன்றது பல விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். வரட்டும், டிசம்பர்ல திரும்ப அந்த ஏலியன்ஷிப் வெளியில வரும்போது இன்னும் கிட்டக்க தெரியும். அதை வச்சு நம்ம என்னன்றதை முழுசா கண்டுபிடிச்சு வேற ஒரு காணொலியில போடுவோம். நன்றி, வணக்கம்.